எல்லா புகழும் இறைவனுக்கே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழை வாழ்த்தியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தமிழ்மாறனையா அவர்களே, மனிதன் பிறக்கும் பொழுது பனிக்குடம் உடைகிறது, மனிதன் இறக்கும் பொழுது மண்குடம் உடைகிறது. சுடுகாட்டில் பாருங்க, மண்குடம் உடைகிறது. இடைப்பட்ட காலத்தில் யாருடைய மனமும் புண்படாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை என்ற தாரக மந்திரத்தை கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர் என்னுடைய அருமை நண்பர் தமிழ்மாறன் அவர்கள். அருமையாக இந்த பதியம் என்ற இலக்கிய அமைப்பினை தொடங்கி 18 ஆண்டுகள், அதாவது பதியம் போடுறதுன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது நம்முடைய மருத்துவத்துறையில், தமிழ் மருத்துவத்துறையில் பதியம் போட்டு பதியம் போட்டு அதை போன்று பதியம் என்ற ஒரு அமைப்பினை வைத்து அருமையாக பதியம் போட்டு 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 இன்னைக்கு 18 வருடங்களாகி பல்வேறு வகையான கவிஞர்களையும் சிறுகதை ஆசிரியர்களையும் நாவல் ஆசிரியர்களையும் பெரிய பேச்சாளர்களையும் உருவாக்கிய பெரும் பெருமை தமிழ்மாறன் ஐயா அவர்களை தான் சார். 34 ஆண்டுகள் எங்களுடைய நட்பு முறை. அன்றைக்கு எப்படி நான் அந்த சிரிப்பை பார்த்தேனோ இன்றைக்கும் அதே சிரிப்பு, அதே பணிவு, அதே அடக்கம், அதே உயர், அதே வகையில் தான் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்மாறன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த மருத்துவர் ஐயா அவர்கள் அருமையாக சொன்னார்கள். தமிழ்மாறன் சொல்லும் பொழுது மருத்துவருக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு? ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டமாக இந்த கூட்டத்தை மருத்துவர்கள் அருமையாக பேசினார். நான் சொல்லுகிறேன், தமிழுக்கும் மருத்துவர்களுக்கும் நிறைய ஒற்றுமை உண்டு. சரியா? ஆமாம். இருவருமே இன்றைக்கு கடவுளாக பார்க்கக்கூடிய ஆசிரியரும் மருத்துவரை மட்டும்தான் இந்த உலகம் கடவுளாக பார்க்கிறது. அது மட்டுமல்ல, அவரிடத்திலும் டாக்டர் பட்டம் இருக்கு, எங்களிடத்திலும் டாக்டர் பட்டம், நாங்களும் அவரிடத்திலும் மாத்திரை இருக்கிறது, எங்களிடத்திலும் மாத்திரை, தமிழிலும் மாத்திரை இருக்கிறது. ஒரு எழுத்து எப்படி பிறக்குது, என்ன ஏது என்று சொல்லக்கூடிய மாத்திரை எங்களிடமும் இருக்கிறது.
அவர் பாட்டிலில் மருந்து தருகிறார், நாங்கள் பாட்டால் மருந்து தருகிறோம். கவிதை என்ற ஒரு பாட்டால் என்ன செய்கிறோம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து தருகிறோம். அவர் வந்து மனிதன் இறக்காமல் இருப்பதற்காக, மனிதன் அதாவது நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர் மருத்துவம் செய்கின்றார். நாங்கள் மனிதர்களுடைய மனம் நோகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கவிதைகள் மூலமாகவும் சங்க இலக்கியங்கள் மூலமாகவும் அருமையான ஒரு வாழ்த்துக்களையும் வணங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே மருத்துவருக்கும் தமிழுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு சார். அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ மருத்துவம் அப்படியெல்லாம் நீங்க நினைச்சிடக்கூடாது. ஆமாம், அப்படியேப்பட்ட மருத்துவர் அவர்களே அருமையான ஒரு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். அருமையான ஒரு பதிய அமைப்பினை முன்னிலை வகித்து சங்கரபாணி ஐயா அவர்கள் அருமையாக அந்த சின்ன பிள்ளையிலிருந்து ஆமை கதையிலிருந்து ஆரம்பித்து எப்படியெல்லாம் இந்த நிகழ்வுகள் இருக்குன்னு அருமையாக ஒரு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். இருக்கக்கூடிய நம்முடைய முன்னிலை வகிக்கக்கூடிய சங்கரபாணி ஐயா அவர்களுக்கும் ஜெயபால் ரத்னம் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நூலினை பெற்றுக்கொண்ட தந்தையர் தாய் தந்தை அவர்களுக்கும், அடுத்து இந்த நூலுடைய ஆசிரியர் வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய நம்முடைய அதாவது நூல் அறிமுகம் செய்யக்கூடிய மகேஸ்வரி அம்மா அவர்கள், அடுத்து முத்துமாறன் அவர் என்னுடைய மாணவர், என்னுடைய மாணவர் தான் அவர் முத்துமாறன் அவர்களுக்கும், அடுத்து இங்கே வரவேற்புரை அருமையாக நிகழ்த்திய வசந்தமல்லிகா அம்மையாருக்கும், வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற ஐயா சொன்னார் வீடு கட்டிட்டு இருக்காரு, சட்டியெல்லாம் வைக்கிறார் சொல்லி. அவர் வந்து எப்படின்னா விருதுகளின் நாயகன். மாயக்கண்ணன் நீங்கள் பார்த்து அவர் விருதுகளின் நாயகன் அவர். நான் ஃபேஸ்புக்கில் தான் அவர் பின்னாடி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் அதே மாதிரி தான் சரியா. அவரும் பார்த்தீங்கன்னாக்கா வேப்பந்தட்டை அரசு கல்விக்கழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முத்துராஜையா அவர்கள், அவரும் பார்த்தீங்கன்னா விருதுகளின் நாயகன். இப்படி இந்த அரங்கமே பார்த்தீர்கள் என்று சொன்னால் கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், சிறுகதை ஆசிரியர்கள், பேச்சாளர்கள் எல்லாமே நண்பர்கள் என்று பரங்கிருக்கக்கூடிய இந்த அவை அருமையான முறையில் இங்கே இருக்கக்கூடிய அடுத்து மாயக்கண்ணனுக்கு அப்புறமான சுரேஷ்குமார் அவர்கள், அவர்களுடைய நூலை நான் தான் வெளியிடதாக இருந்தது. ஆனால் என்னுடைய வர முடியாத காரணத்தினால் சென்ற மாதம் அவர்களுடைய நூல் வெளியிடக்கூடிய சூழல். ராமானுஜம் அவர்கள், வாழ்த்துறை அவர்களுடைய ராமானுஜம் அவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னாக்க முனைவர் நன்றி உரை இருக்கக்கூடிய முனைவர் மாரிமுத்து அவர்கள் அருமையானதொரு நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கிய நம்முடைய தந்தை ரோவர்ஸ் கல்லூரியுடைய முதல்வர் ராஜலட்சுமி அம்மையார் அவர்கள், திருமதி சுகன்யா அவர்கள், அவர் எல்லோருக்கும் முதற்கனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அருமையான நூல், நான் வெளியிட்ட நூல் வந்து மகிழ் உயரங்கள். அதாவது நான் அந்த நூலை படிக்க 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 27 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் 27 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்தேனோ அந்த நிகழ்வுகளை எல்லாம் திருமணமாகி என்னுடைய மனைவி கருவுற்றிருந்து எப்படி எப்படியெல்லாம் அந்த நிகழ்வுகள் படிப்படியாக படிப்படியாக இருந்தாலும் அப்படியே அந்த நூலானது என்னை அந்த 27 ஆண்டுக்கு முன்னால் அப்படியே பண்ண கொண்டு சென்றுச்சு. ஏனென்று சொன்னால் இருக்கக்கூடிய தன்மைகளிலேயே மனிதன் திருமணத்திற்கு பின், திருமணம் முடிஞ்சவன் நம்ம மரபுல எல்லாமே கேட்கிற ஒரே கேள்வி, புழு பூச்சி இருக்கா? திருமணம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சுன்னா ஏதோ புழு பூச்சி இருக்கான்னு கேட்கும். நம்ம யாரும் ஐயோ நான் மாத்திரை சாப்பிட்றேங்க அதனால புழு பூச்சியெல்லாம் அதெல்லாம் என் உடம்புல இருக்காதுன்னு நம்ம சொல்றது இல்லை. இன்னும் இல்லைங்க, அதில் இனிமே தாங்க கடவுள் பாருன்னு சொல்லி அந்த புழு பூச்சிங்கிறதுல கூட மரம் தமிழ் என்ன செய்யிருக்காங்க, ஒரு மரபை வைத்திருக்கிறார். புழு என்றால் ஆண்களை குறிக்கும், பூச்சி என்றால் பெண்களை குறிக்கும். ஏன் புழு ஆண்களை குறிக்கும் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், புழு என்பது ஒரு வட்டத்துக்குள்ளே தான் சுற்றி கொண்டிருக்கும். புழு என்பது ஒரு வட்டத்துக்குள்ளே தான் சுற்றி கொண்டிருக்கும். அதே மாதிரிதான் ஆணானவன் அந்த குடும்பம் அந்த சொத்து அதுக்குள்ளே தான் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய, கடைசி வரைக்கும் அதைத்தான் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழல். ஆனால் பூச்சி என்பது ஏன் பெண்ணை குறிக்கிறோம் என்று சொன்னால், ரெக்க முழங்குவதுமே வயதுக்கு பெண் வந்தவுடன் அது அடுத்த வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு சூழல். அதனாலதான் பூச்சி எப்ப இருந்தாலும் அது கூட்டை விட்டு என்ன செய்யும், அது பறந்து போகும். அப்பப்போ வரும், ஆனால் பறந்து போகக்கூடிய சூழல் பானா இருக்கும். அதனாலதான் நம்ம சொல்றோம் புழு பூச்சி இருக்கான்னு நம்ம வந்து கேட்கணும். இருக்கக்கூடிய சிறப்புலேயே எது சிறப்பு தெரியுமா? குழந்தை பேரு தாங்க சிறப்பு. நம்ம அறிவுடைய இதுல சொல்றது மாதிரி தான், பாண்டியன் அறிவுடைய நம்பி புறநாட்டுல சொல்ற மாதிரி தான், இட்டும் தொட்டும் கவியும் துளந்தும் நெய்யுடைய எடிசில் மெய்பட விதிர்த்து அந்த குழந்தை பேர் பெற்றதுக்கு அப்புறம் அவர் வந்து வளகாப்போட நிப்பாட்டிட்டார். அந்த குழந்தை பேர் பெற்றதுக்கு அப்புறம் அதை சாப்பிட உட்காரோன்னு வைங்க, ஒரு 8 மாசம் அந்த ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அந்த குழந்தை நம்மெல்லாம் சாப்பிடும் பொழுது தானும் தானாகவே சாப்பிடும்னு சொல்லி அடம் பிடிக்கும். நம்மளும் என்ன செய்வோம், கொஞ்சோண்டு ஒரு தட்டில் ஒரு சாதத்தை போட்டு சாப்பிடுன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த சாப்பிடுன்னு சொல்லும் பொழுது என்ன செய்வோம், அது எடுக்கிற சாப்பாட்டில் 2 பருக்கை தான் உள்ளே போவோம். மிச்சம் பார்த்தீங்கன்னா அந்த மூக்கில் இருந்து சளி விழும், மூக்கில் ஒட்டிக்கும், உடல்ல ஒட்டிக்கும், எல்லாம் என்ன செய்வோம், எல்லாம் இப்போ சந்தோஷப்படும். யாரும் அடிச்சிருக்கோமா? ஆனால் அதே ஒரு 20 வயசு ஆனதுக்கப்புறம் அதே தாய் தான் உட்கார வச்சு திருப்பி சாப்பாடு போடும் பொழுது இவர் சாப்பிடும் பொழுது அப்படியே மூக்களையும் சிந்தியும் சாப்பிட்டாருன்னா தாய் சந்தோஷப்படுவாங்களா? 4 திட்டு தான் திட்டுவாங்க. ஏண்டா அறிவு இருக்கா, இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டா இன்னும் இப்படியாது. ஆனால் அந்த குழந்தை பருவம் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்க இருக்கக்கூடிய சிறந்த பருவம் இந்த குழந்தை பருவம் தான். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், தாயை பெருமைப்படுத்தக்கூடிய சூழல், தந்தையை பெருமைப்படுத்தக்கூடிய சூழல். நம்முடைய கவிஞர் சுகபழனி அவர்கள் அருமையான முறையில் இந்த கவிதை தொகுப்பை படைத்திருக்கிறார்கள். நம்ம சொல்லுவோம் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லி.
ஒரு பையன் ஆசிரியர்கிட்ட கேட்டான், மாதா பிதா குரு தெய்வம், நம்ம தெய்வத்தை தானே எல்லாம் சொல்றோம், ஏன் மாதாவை ஏன் முதல்ல சொல்லியிருக்காங்க? எங்க பார்த்தாலும் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார், இந்த மைக்கில் இருக்கிறார், அங்க இருக்கிறார், எல்லாம் என்ன சார் இறைவனை தான் நம்ம சொல்றோம். இறைவன் தான் முழு முதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய எல்லா சமயங்களும் அதுதான் சொல்லுது. ஆனா நாம் சொல்லும் பொழுது மாதா பிதா குரு தெய்வம் சொல்லி பாருங்க நம்ம சொல்லக்கூடிய சொல். ஏன்டா மாதா அந்த தாய் தான் நம்மளை என்ன செய்றா, இந்த உலகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே. புறநானூர்ல அருமையா சொன்னான், ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்கு தான் தந்தைக்கு கடன். இந்த ரெண்டு பேரும் இப்போ இங்க சான்றோர் இங்க உட்கார்ந்துருக்காங்க, அம்மாவும் அப்பாவும் பானா இருக்கக்கூடிய சொல் சரியா. ஈன்ற பொழுதில் பிரிந்து வைக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று திருவள்ளுவர் சொல்வது போன்று அருமையாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க அந்த அம்மாவுடைய கண்கள் நீர் பணிந்து தன்னுடைய பிள்ளை இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்று இவ்வளவு பெரிய பேர் இத்தனை பேர் மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரு பாராட்டக்கூடிய சூழல், இங்கே வந்திருக்கக்கூடிய எத்தனை பேர் ஒரு அதை விட பாராட்டு தாய்க்கு என்ன வேணும்? அந்த தாய் பெறக்கூடிய அந்த சூழல், இந்த அமைப்பு, இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது கவிஞர் அவர்கள் இன்னும் மேலே மேலே ஒரு படிப்பான கொண்டு போகக்கூடிய சூழல். குழந்தை பருவம் தான் இன்றைக்கு வள்ளுவர் அருமையாக சொல்லுவார், குழலினிது யாழினிது என்பர். அடுத்த வார்த்தை தான் முக்கியமான வார்த்தை சரியா. தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் தான் சொன்னார், அடுத்த குழந்தைக்கு சொல்லலை. இதே நம்ம குழந்தை வீட்டில் வந்து ஒரு வயசு ஆயிடுச்சு, இல்லை 8 மாதம் ஆயிடுச்சு, அப்போதான் பேச ஆரம்பிக்க வச்சுக்கோமே. அம்மா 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 அம்மானாக்க ஆஹா சொல்லு சொல்லு, திருப்பி சொல்லு, திருப்பி சொல்லு, எங்க அம்மா சொல்லு, மாமா சொல்லு, அப்பா சொல்லுன்னு சொல்லக்கூடிய சூழல் இருக்கும். இதே பக்கத்து வீட்டு பிள்ளை வந்து நம்ம வீட்டு வாசல் வந்து கத்திட்டு கிடுங்க, நான் மாமா நான் விரட்டி விட்டுருவோம். நிஜம்தான். அதே மாதிரி நம்ம பிள்ளை பாருங்க, சோஃபா செட்டுகளை வீட்டில் போட்டிருப்பீங்க, சோஃபா செட்டம் அது மேலே ஏறி அப்படியே குதிச்சுச்சுன்னாக்க அப்படியே குதிச்சு குதிச்சு விளையாடுவோம். பார்க்குறப்ப என்ன செய்வான், ஆஹா நம்ம பிள்ளை பார்த்தீங்களா எப்படி ஜிம்னாஸ்டிக் எல்லாம் பண்ணுவான், ஆஹா அருமையாக குதிச்சு குதிச்சு விளையாடுது பாருங்க. இதே பக்கத்து வீட்டு பிள்ளை வந்து குதிக்கணும், ஆஹா நம்ம புள்ள மாதிரியே குதிக்குது அருமையா சொல்லுவோமா, ரெண்டு தட்டு தட்டி வந்தா இது உட்காரதோட இருக்கணும், இந்த ஏறுறது இந்த குதிக்கிறது இதெல்லாம் என்ன செய்ய இருக்கக்கூடாது. அதனால ஒரு லட்சம் தம்மக்கள் மழலை சொல் கேளாதோன்னு சொல்லி அவர் சொல்றார் பாருங்க. அந்த குழந்தை கரு ஆகுறதுல இருந்து எத்தனை கடைசியில பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்லும் பொழுது அந்த ஐயா சொன்னார் இல்லையா, அதான் வளைகாப்பு வரைக்கும் சொல்லக்கூடிய சொல். எங்க பார்த்தாலும் அந்த கணவனுடைய எதிர்பார்ப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே மனைவி மேலதான் போக்கஸ் எல்லாமே. அந்த நேரத்தில் என்னென்னலாம் கேட்கிறார்களோ எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்து எல்லாவற்றையும் என்ன செய்யறாங்க குழந்தை, நம்முடைய குழந்தை அதான் சொன்னா ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். இதை நம்மால வந்து தப்பா எடுத்துக்கிட்டு எப்படி சார் ஊரார் பிள்ளையெல்லாம் ஊட்டி வளர்த்தா நம்ம பிள்ளை எப்படி தானா வளரும், எல்லாம் அந்த பிள்ளைக்கே கொடுத்துட்டா. ஊரார் பிள்ளை என்பது யாருன்னா இங்க மனைவி தான் ஊரார் பிள்ளை.
ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்க்கும் பொழுது வயிறில் வளரக்கூடிய என் பிள்ளை என்ன செய்யும்? அது தானா வளரும். மனைவிக்கு என்னென்னலாம் வாங்கி கொடுத்து அந்த கர்ப்ப காலத்தில் வந்து பாரு எப்படி எப்படிலாம் மனைவியை பார்த்து கொள்ள வேண்டும் அருமையா சொல்றார். அதாவது அந்த இடத்துல நிறைய பேச இருக்காங்க, நான் அதுக்காக கவிதைக்குள்ள போல, நான் நிறைய வந்து படிச்சு எல்லாம் தயார் பண்ணிட்டேன். தாய்மாரன் சொன்னார், நீங்க வந்து அதை பத்தி பேச பொதுவாக பேசிருங்க, அதை பேசுறதுக்கு 2 பேரும் அங்கே நாங்கள் வச்சிருக்கோம், நான் வேற சொல்லுவேன், அதனால நீ அதை பத்தி சொல்லாதீங்கன்றார். எவ்வளோ அருமையான சொல்றாரு அவர். ஒவ்வொரு கவிதையும் படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போனா எனக்கு, அதாவது அவர் சொல்றாரு, கவிஞர் சொல்றாரு, எனக்கு அந்த எடை மிஷினுக்கும் பதனம் போட்டி, எடையை தாங்கிறதுல பார்த்தீங்கன்னாக்க எடை மிஷினுக்கு அவருக்கும் பணம் போட்டு, ஏன்னா மனைவி அப்படியே பாரு பிடிச்சி அரவணைச்சு அந்த கொண்டு போகக்கூடிய சூழல் வந்து பாருன்னா எப்போன்னா அந்த காலம் தான். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா அந்த என்னுடைய பழைய நினைவை நான் நினைத்து பார்க்கிறேன். நான் வந்து அதே மாதிரி பண்ண ஒரு 7 மாதம் இருக்க அப்படியே NSP ரோட்ல பஜார் கூப்பிட்டு போகிறேன், மனைவியை பர கூப்பிட்டு போகிறேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் ரோஸ்ட் சாப்பிடணும்னு சொல்லிருச்சு. நானும் சரின்னு அந்த ஹோட்டலில் போய் பார்த்தீங்கன்னாக்க NSP ரோட்டில் இருக்க ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்துட்டேன். பேப்பர் ரோஸ்ட்டு 2 கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். அவர் சொன்னார், கடைக்கார சப்ளையர் சொன்னார், 1 கொண்டு வரேன் சார், முதல்ல 1 கொண்டு வரேன், முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது வாங்கிக்கலாம்னு சொன்னார். சரி, நான் பேப்பர் ரோஸ்டர் முதல்ல சின்னதாக கொண்டாந்து வைப்பான்னு சொல்லி டேபிளில் பெரிய 2 இலையை சேர்த்து போட்டான். எல்லாம் எங்களை தான் பார்க்குறான். எல்லாம் பாரு பேப்பர் ரோஸ்ட் அந்த டேபிள் சைஸ் இருக்கு இல்லையா, அவ்வளோ பெரிய தோசை வந்து பணம் கொண்டாந்து வச்சுட்டான். வச்சே பாரு, அங்கே இருக்கிற அத்தனை பேரும் நம்ம தான், நம்மள்ட்ட தான் சொல்லியிருக்காங்களே, மனைவி என்ன கேட்டாலும் வாங்கிக்கோ, இல்லைன்னா காதல் என்ன செய்யும், சீல் வடியும் சொல்லி வேற சொல்லி வச்சுட்டாங்க. அதனால இந்த குழந்தை பேர் இருக்கிற வரைக்கும் பாரு என்ன செய்றான், தாங்கு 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 நம்ம என்ன செய்யலாம், அது எப்படியெல்லாம் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை தாங்குறான் என்பதை அருமையாக வந்து பாரு என்ன செய்றான், அப்படியே பாரு படம் பிடித்து ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக குயவனோடு ஒப்பிடுறார். குயவன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த வருடுவான் தெரியுமா, அப்பதான் அந்த கொஞ்சம் கொஞ்சமா அப்படி பிடிக்க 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 அந்த பாத்திரம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த வயிறை பார்த்தா அப்படியே வளர்ந்து பார்க்குறப்போ குழந்தை உதைக்குதா சொல்லுதா, எங்க காதுல பேசுதா, அங்கே சத்தம் கேட்குதா, அந்த காது வச்சு எல்லாமே அந்த நீங்க நூலை அந்த படிச்சீங்கனாக்க அப்படியே பார்த்தீங்கன்னாக்க என்னென்னலாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதோ அத்தனை அப்படியே கவிஞர் அவர்கள் படம் பிடித்து காட்டுவது அவருடைய அந்த திறத்தை காட்டுது. அது ஓமைகள்லாம் ஸோ அடிச்சு நவுத்துறாரு. ஆமா, தமிழ் மாறன் எழுதியிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அணிந்துரை எழுதியிருப்பார்கள். அடுத்து இந்த தலைமை வாழ்த்துறை எழுதியிருப்பார். அந்த கவிதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே அது படிக்க மாட்டேன். யார் அணிந்துரை கொடுத்துருக்காரோ யார் வாழ்த்துறை கொடுத்தாரோ அதெல்லாம் படிக்காம முதல்ல நான் நூலை படிப்பேன். நூலை படிச்சுட்டு அது என்னென்ன கவிதைகள் சிறப்பாக இருக்கோ அதெல்லாம் எடுத்து எழுதி வச்சு நீங்கள் வர்றதுக்காக பேச வருவேன். ஆனால் படித்ததுக்கு அப்புறம் நான் எடுத்தெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறமா நான் திருப்பி இந்த அணிந்துரையும் அந்த வாழ்த்துறையும் படித்து பார்க்குறேன். நான் என்னென்ன குறிப்பு எடுத்திருக்கேனோ அந்த கவிதைகள் எல்லாம் அதில் இருக்கு.
அப்ப எவ்வளவு சிறப்பு பாருங்க, எல்லோரையும் கவரக்கூடிய வகையில ஒரு கவிதை எழுதி இன்றைக்கு சமூக அந்தஸ்தோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மையை சுகபழனி அவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்காருன்னு சொன்னா அதை விட சிறப்பு என்ன? அதே மாதிரி நடை, அருமையான நடை. நான் கூட அவர் கேட்டேன், தமிழ் வாத்தியாரான்னு கேட்டேன். இல்லை இல்லை, அவர் கணித ஆசிரியர். ஆஹா, கணித ஆசிரியருக்கு இவ்வளோ பெரிய. அடுத்து சுரேஷ்குமார் அப்படிதான் கேட்டேன், நீங்க என்ன தமிழ் படிச்சிருக்கீங்களா, தமிழ் ஆசிரியர்? இல்லை இல்லை, நான் வந்து கெமிஸ்ட்ரி தானே, நான் வந்து கெமிஸ்ட்ரி ஆசிரியர்னாரு. ஆஹா, தமிழ் ஆசிரியர்லாம் சும்மா இருக்கிறப்ப கெமிஸ்ட்ரி ஆசிரியரும் கணிதவியல் ஆசிரியரும் வேற்று ஆசிரியர்கள் பாருன்னு ஒரு கவிதைகள் சிறுகதை தொகுப்புலாம் எடுத்து இப்படி வெளியிடுறாங்கனாக்க ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு வர்றப்போ சொன்னார், தமிழ் வர்றீங்களான்னு கேட்டாரு. கட்டாயமா நான் வர்றேன்னு சொல்லி பாருங்க சார், இந்த நிகழ்ச்சிக்கு பாரு வந்திருக்கேன். ஏன் என்று சொன்னால், ஒரு நிகழ்வை தொடர்ந்து, அதாவது ஒரு அமைப்பை ஏற்படுத்துவது என்பது எளிது, ஒரு அமைப்பை தொடங்குவது என்பது எளிது. ஆனா அந்த அமைப்பை 18 ஆண்டு காலமாக தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தி இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை, நான் கூட அந்த திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்துல துணை அமைச்சராக இருக்கேன். இவ்வளோ கூட்டத்தை பார்த்தது இல்லை நான். அங்கே ஒரு புத்தக வெளியீட்டு விழா, ஒரு சின்னோண்டு அரங்கம் இருக்கு, அதில் வந்து பாருங்க 30 பேர் உட்காரலாம், அதில் கூட 20 பேர் தான் உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு புத்தக வெளியீட்டுலாம் முடிஞ்சிடும். ஆமாம், திருக்குறள் பேரவைன்னு இருக்கேன், அதுலேயும் நான் செயலராக இருக்கேன். அதில் கூட பார்த்தீங்கன்னாக்க இவ்வளோ பேரை பார்த்தோம், 10 பேர் வர்றாங்க வாரத்தில். ரெண்டாவது வாரம் எல்லா ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை திருக்குறள் பேரவையினுடைய திருக்குறள் விழா நடக்கும். யாருமே பாருங்க 10 பேர் உட்காந்துருப்பான். நான் பெரிய பெரிய ஆளை பேச்சாளர்லாம் கொண்டாந்து நிப்பாட்டி இருப்பேன், 10 பேர் கேட்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்க ஒரு பதியம் போட்டு உங்களெல்லாம் பதியம் அப்படியே என்ன செய்ய பதியம் போட்டு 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 இந்த பதியத்துக்கு அப்படியே என்ன ஒரு அடிமை ஆக்கி பாருங்க சார். பெரிய கவிஞர்லாம் இன்னைக்கு உருவாக்கி அவர் சொன்ன 7 புஸ்தகம் ஒரே நேரத்தில். எப்படி இந்த பெரிய நாவலாசிரியர் உட்கார்ந்துருக்காரு, வேப்பந்தட்டை ஆங்கிலத்துறை பேராசிரியர், அவர் பெரிய நாவலாசிரியராக இருக்காரு. எப்ப பார்த்தா நிறைய நூல்களை வந்து பாருங்க எழுதி பாருங்க, சிறப்பான முறையில பாருங்க செயல்பட்டு கொண்டார். இப்படிப்பட்ட பெரிய பெரிய அறிஞர்லாம் இருக்கக்கூடிய அந்த வகையில அருமையான முறையில இந்த கவிதை நூலை அவரெல்லாம் ஏற்றி இருக்கிறார்னு சொன்னால் பேசிக்கொண்டே இருக்கலாம். நேரத்தின் அருமை கருதி சொல்றேன். ஆகவே கவிஞர் அடுத்து சொன்னார்கள் அந்த முள் பூவனம் சொல்லி, அதுவும் அதே மாதிரிதான் பார்த்தீங்கன்னா ஐயா சொன்னதை போன்று என்ன சார் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க குடிகாரர் எப்படியெல்லாம் இன்றைக்கு குடி குடியை கெடுக்கும் என்று தெரிந்திருந்தும் குடி குடியை கெடுக்கும் அந்த பாட்டில போட்டுறான், குடிக்காவிட்டால் உடல் நடுங்கும் சொல்லி அதுலயே எழுதுறோம். குடி குடியை கெடுக்கும்னு எழுதிட்டு குடிக்காவிட்டா உடல் நடுங்கும் அதுலயே போடுறான். இந்த குடித்து குடித்து பாருங்க கணையமும் இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்க குடும்பமே பெரும் பாதிப்பு உள்ளா. அப்படி இன்னைக்கு எவ்வளவோ பேர் நம்மளும் பார்க்குறோம். எவ்வளவோ அந்த கொஞ்சம் அந்த குடி, அடுத்து இந்த போதை, இதுக்கெல்லாம் நீங்க பார்த்தா அங்கே 10th கிளாஸ்ல ஒரு மருத்துவமனை இருக்கு, சரியா? அங்க போய் பார்த்தோம் சொன்னா சாயங்கால நேரத்துல எப்படி எப்படிலாம் இந்த போதைக்கு அடிமையாகி எப்படி எப்படிலாம் இருக்கிறார்கள் சொல்லி பண்ண அங்க போய் பார்க்கும் பொழுதுதான் தெரியுது. ஆகவே அதெல்லாம் இல்லாமல் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதை அருமையான முறையில இந்த நூல்கள், சரியா, முள்பூவனமும் அடுத்து பாருங்க மகிழ் உயரங்களும் பாருங்க அருமையாக கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே எல்லோரும் நீங்கள் இதை படிக்க வேண்டும். படித்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இந்த மகிழ் உயரங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கு திருமணமாய் ஒரு குழந்தை பேர் பெற்றிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் நீங்கள் செய்தீர்களோ அத்தனை நிகழ்வுகளையும் நீங்கள் அசை போடக்கூடிய சூழல் அந்த நூலில் வந்து பானா வந்துடும். அவ்வளோ அருமையாக எழுதியிருக்கக்கூடிய சூழல். ஆகவே கவிஞர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அருமையாக நீங்கள் மேலும் மேலும் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு பல தொண்டுகள் நாங்கள் செய்யலாம் தான் பதியம் அமைப்பு வச்சு தமிழ் செஞ்சுட்டு இருக்கார். நிறைய தொண்டுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் பாருங்க நீங்கள் வர வேண்டும். வேற்று அதாவது கணித ஆசிரியர் என்று சொன்னால் கணிதத்துக்கும் தமிழுக்கும் என்ன இருக்கு? நெருங்கிய தொடர்பு இருக்கு. எப்படி தமிழுக்கும் கணிதத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு நீங்கள் பார்த்தா தொல்காப்பியத்தை எடுத்துக்கங்க. தொல்காப்பியத்துல வந்து நான் தொல்காப்பிய 2ஆம் வாய்ப்பாடுல இருந்து 9ஆம் வாய்ப்பாடு வரைக்கும் சர்வசாதாரணமாக பணம் சொல்லிட்டு போறாரு. நம்ம தான் இப்பதான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வாய்ப்பாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா 2ஆம் வாய்ப்பாடு சொல்லு, 3ஆம் வாய்ப்பாடு, நான்லாம் ஏகப்பட்ட எங்க அப்பாட்ட கொட்டு வாங்கியிருக்கேன். வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ணு மனப்பாடம் பண்ணு மனப்பாடம் பண்ணுன்னு சொல்லி இந்த வாய்ப்பாடை மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ண சொல்றத தொல்காப்பியர் 5000 ஆண்டுக்கு முன்னாடியே சர்வசாதாரணம் சொல்லிட்டு 3 6 18ன்னு சொல்லி சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போறாரு. நான் கூட ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தில் கணிதவியல் சிந்தனைகள் சொல்லி ஒரு கட்டுரையை நான் வந்து எழுதியிருக்கேன். 2ஆம் வாய்ப்பாடுல இருந்து பார்த்தீங்கன்னாக்க 6ஆம் வாய்ப்பாடு அதிகமாக பயன்படுத்துறாரு, 7ஆம் வாய்ப்பாடு, 8ஆம் வாய்ப்பாடு, 9ஆம் வாய்ப்பாடு ஒவ்வொரு இடத்துல பயன்படுத்துறாரு, அவ்வளவுதான். இப்படி கணிதத்திற்கும் தமிழுக்கும் நெருங்கிய தொடர்பு. ஆகவே நீங்கள் மீண்டும் மீண்டும் பல நூல்களை எழுத வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.